Hi friends, welcome to my channel. இன்றைக்கி prawn வச்சு ஒரு ஃப்ரை பண்ண போகிறேன். இந்த ஃப்ரை பார்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா குக் ஆகி இருக்கும். இதை வந்து நீங்கள் சைட் டிஷ்க்கும் செய்து கொடுக்கலாம், இதை ஸ்நாக்ஸ் டைம்லேயும் நீங்கள் செய்து கொடுக்கலாம். உண்மையாக ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ் தான் இது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் அஞ்சு பீஸ் வச்சுட்டு பயங்கரமாக ரேட் வந்து இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ரெசிப்பியை நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். உண்மையாகவே அவ்வளோ அட்டகாசமான ரெசிபிங்க இது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் என்னோடய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவு நான் prawn எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வால் பக்கத்தில் மட்டும் நான் வந்து இந்த ஓடை வந்து எடுக்கலை, மற்ற எல்லா பக்கமும் ஓடு எடுத்துட்டேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகுத்தூள் சேர்க்கல, எனக்கு வந்து காரம் அதிகமாக தேவையில்லை. இப்போ இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஒரு பவுலில் கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக மைதா மாவு எடுத்துக்கிறேன். அதே அளவு கார்ன்ஃப்ளவரும் எடுத்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். கால் ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா கரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாத அளவுக்கு இதை நல்லா கரைச்சிக்கணும். இது வந்து ப்ரானுக்கு வந்து டிப்பிங் தான் ரெடி பண்ணுறேன். இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக பார்த்துக்கோங்க. நான் வந்து ப்ரானை வந்து இந்த பேட்டரில் டிப் பண்ண போகிறேன். ஸோ அப்படி டிப் பண்ணும்போது இந்த பேட்டர் வந்து ப்ரானில் நல்லா ஒட்டி இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை கரைச்சிக்கிட்டால் போதும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். ஆஃப் டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதில் நான் வந்து prawn வந்து உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அதை இதில் வந்து ஃபஸ்ட்டு டிப் பண்ண போகிறேன். இந்த மாவு வந்து இந்த ப்ரானில் எல்லா சைடும் படுற அளவுக்கு நல்லா டிப் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் இதே மாதிரியே செய்து வச்சிடணும். இப்போ நான் எல்லாமே இதே மாதிரி செய்துட்டேன். இப்போ வந்து பேட்டரில் இதை டிப் பண்ணிக்கலாம். இப்போ ரெடியாக இருக்கிற ப்ரானை வந்து இந்த பேட்டரில் டிப் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணிடணும். ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது ஆயில் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். லோ ஃப்ளேமும் வைக்காதீங்க. லோ ஃப்ளேம் வச்சிங்கன்னா உள்ளெல்லாம் வேகவே வேகாது, எண்ணெய் வந்து அதிகமாக குடிச்சிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம் வந்து கடைசி வரைக்கும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது போட்ட உடனேவே திருப்பிடாதீங்க, கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு திருப்புங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு கோல்டன் கலரில் ஃப்ரை ஆன பிறகு இதை எடுத்துடலாம்.
பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது. நான் வந்து இதை எடுத்துடுறேன். சூப்பரான ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்பவே கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக சில்ட்ரன்ஸ்க்கும் சரி பெரியவங்களுக்கும் இது கண்டிப்பாக பிடிக்கும். இது நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.